அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வடை ரெசிபி செய்ய போகிறோம். ஜவ்வரிசி வடை செய்ய போகிறோம். நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுட்டேன். அந்த பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இது மாதிரி நல்லா ஊறணும், அப்போ தான் வந்து வடை வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அரை கப் வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைச்சிக்கோங்க. இதில் வந்து ஒரு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன், அரை துண்டு இஞ்சி, இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஜீரகத்தூள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரை ஸ்பூன் வந்து எலுமிச்சை சாறு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த பொடி வந்து சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொடி இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஜவ்வரிசி வந்து எடுத்து வச்சிருக்கேன், தண்ணியை வடிச்சிட்டு இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோதான். இது வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி வடை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இப்போ வந்து வடை போட வேண்டியது தான். இப்போது வடை வந்து தண்ணி இந்த மாதிரி கையில் தொட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஷேப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி வடைக்கு வந்து தட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து எண்ணெயில் போட வேண்டியது தான். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வந்து செவப்பாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் ஜவ்வரிசி வடை. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வடை வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, நல்லா சூப்பராக. இப்போ வந்து நம்ம வடை வந்து எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவும் நம்ம வந்து போட்டுடலாம். நல்லா கலக்கலாக ரெடி ஆயிடுச்சு ஜவ்வரிசி வடை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மலாட்டை சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னிக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு.